Hi friends, welcome back to hami's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, பொன்னாங்கண்ணி கீரை கடையல் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து முதல்ல வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு நான் துவரம் பருப்பு கொஞ்சமும் பாசி பருப்பு கொஞ்சமும் எடுத்திருக்கேன். துவரம் பருப்பில் வந்து நான் இன்றைக்கி மசூர் பருப்பு சேர்த்துருக்கேன். இதை கழுவி நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்கும் போது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து பருப்பு வெந்து வரட்டுங்க முதல்ல. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம கீரை வந்து எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். பருப்பு அரை வேக்காடு வெந்ததுமே கீரையும் சேர்த்து ரெண்டும் ஒன்றா சேர்த்து வேக விடலாங்க. இப்போ வந்து ஒரு 4-5 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி வந்து நான் மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துருக்கிறேன். அதையுமே நம்ம வந்து இப்போது கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா வேகட்டும். கீரை இது எல்லாமே பிடிச்சி வேகட்டுங்க. மிளகா வந்து நான் ஒரு 4-5 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதில் வர மிளகா வேணுனாலும் வர மிளகா சேர்த்துக்கலாம். அதோட ஒரு வர மிளகா சேர்த்துக்கிறாங்க. இது எல்லாமே சேர்ந்து வேகட்டுங்க. கீரையெல்லாம் வெந்து வரட்டும் நல்லா. பாருங்கள், இப்போ வந்து கீரை நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நம்ம வந்து இதை வந்து கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கடைஞ்சி நல்லா மசிய கடைஞ்சோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கடைஞ்சி எடுத்து வச்சுட்டு இதுக்கு இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. அதுக்கு வந்து முதல்ல கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் தேவையான அளவு கொஞ்சம் நிறையவே கூட சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நான் தாளிப்பு வடகம் யூஸ் பண்ணுறேங்க. தாளிப்பு வடகம் யூஸ் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா இது பண்ணிக்கலாங்க. போட்டு ஒரு 3 வரமிளகா வந்து நான் காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க, வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தாளித்ததுக்கப்புறம் அதை வந்து நம்ம வந்து அந்த கீரை கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ஹெல்த்தியானதும் கூட. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. Thank you, thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for once.